மாண்புமிகு உறுப்பினர் தி. வேல்முருகன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை முற்றுமுதலுமாக அழித்தொழித்து பண்பாட்டு விடயங்களையும் கலாச்சார விடயங்களையும் அழித்தொழிக்கின்ற வேலையை ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு திட்டமிட்டு நடத்தி வருகிறது. தந்தோன்றித்தனமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை அங்கு அறிவித்திருக்கிறது. இந்த திட்டம்
இருக்கையில இருக்க எல்லாரும்.
இந்த திட்டம் உலகத்தின் பல நாடுகளில் எதிர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த திட்டத்தின் ஊடாக இரத்த புற்றுநோய் மற்றும் நுரையீரல் வகுப்பாடு மற்றும் மாரடைப்பு போன்ற அதிபயங்கரமான மனித உயிர்களை காவு கொள்கின்ற மோசமான பின்விளைவுகளை, பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான ஒரு திட்டம். ஆதலால் தான் இந்த திட்டத்தை தமிழக அரசு எதிர்க்கிறது. அதோடு கூடுதலாக நம்முடைய இந்த டாங்டன் தொழிற்சாலைகள் இருந்த சைனா, அதுபோன்று போர்ச்சுகீஸ் போன்ற நாடுகளில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்பட்டு இன்றைக்கு அதனுடைய கழிவுகளை 8 மில்லியன் டன் அதனுடைய பக்க விளைவுகளாக பல சேதங்கள் ஏற்பட்டுப்பட்டிருப்பதான அறிவியல் ஆய்வறிக்கை புள்ளி விவரங்களை தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற பல்வேறு அமைப்புகள் இந்த திட்டத்தை எதிர்த்து அதை முறியடித்திருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு திட்டத்தை தொடர்ந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் திணிப்பது, ஏற்கனவே மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட திட்டங்களை திணிப்பது, நம்முடைய வேளாண் மண்டலத்தையே பாழ்நிலமாக மாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டது. அதுபோன்று ஒன்றிய அரசு தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் உணர்வுகளுக்கு, உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காமல் இன்றைக்கு 5000 ஏக்கர் விவசாய நிலங்களை பரந்தூருக்கு நாங்கள் கையகப்படுத்த வேண்டும் என்று அரசை நிர்பந்திப்பது, அதுபோன்று அதானி போன்றவர்களுக்கு பெரும் துறைமுகங்களுக்கு கடல் இயற்கை வளங்களை தாரவாக்கின்ற முயற்சிகளை இன்றைக்கு ஒன்றிய அரசு தொடர்ந்து ஈடுபடுவது. ஆதலால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரையும் மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களையும் இந்த சிறப்பான அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வரவேற்கிற அதே நேரத்தில் இந்த ஏன் நாம் இதை பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த அவையில் பதிவு செய்வதற்கு பேரவைத் தலைவர்கள் சில மணித்துளிகள் எனக்கு அனுமதிக்க வேண்டும். குறிப்பிட்ட இந்த பகுதியில் 2300 ஆண்டுகள் தொன்மையான மாங்குளம் தமிழ் கல்வெட்டு மீனாட்சிபுரம் ஓவாமலையில் அமைந்துள்ளது. இங்கே 4 குகைத்தளத்தில் மொத்தம் 6 தமிழ் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இந்த மாங்குளம் கல்வெட்டு தான் இன்றைக்கு வரலாற்று ஆவணமாக இருந்திருக்கிறது என்பதை ஒன்றிய அரசு ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆதலால் மேலும் இது போன்ற இந்த அரிப்பாட்டி கைஞ்சமலை உள்ள குகைத்தளத்தில் 2000 ஆண்டுகள் தொன்மையான 2 தமிழ் கல்வெட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மீனாட்சிபுரம் ஓவாமலையில் உள்ள 4 குகைத்தளத்தில் 50க்கும் மேற்பட்ட கற்படுவைகள் மற்றும் அரியப்பட்டியிலே சமணர் படுக்கைகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோன்று சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான குடைவரை கோயில்கள் அமைந்துள்ளது. நம்முடைய அரசின் தீர்மானத்திலே அதை நீங்க மேலோட்டமாக சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விக்கிரம பாண்டிய மன்னர் காலத்து சிவன் கோயில் அரிப்பாப்பட்டியிலே அமைந்துள்ளது. கல்வெட்டுகளும் காண கிடக்கின்றன. அதுபோன்று அரிட்டாப்பட்டியில் காமன்குளம் கண்மாயில் 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய கற்திட்டைகள் உள்ளிட்ட பெருங்கற்கள் சின்னங்கள் காணப்படுகின்றன. அதுபோன்று கஞ்சமலை அடிவாரத்தில் ஆனைகொண்டான் கண்மாய் அமைந்துள்ளது. இக்கண்மாய் 700 ஆண்டுகள் பழமையான இரு தூண்களை உள்ளன. அதுபோன்று வடக்கு முனையில் 200 ஆண்டுகள் பழமையான இரட்டைக்கல் அவுலியா தர்கா, இஸ்லாமியர்கள் தொழுகை செய்கின்ற அவுலியா தர்காக்கள் வரலாற்று சின்னங்களாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அதுபோன்று வெளியப்பட்டி, நரசிங்கப்பட்டி, பெருமாள்பட்டி, அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய ஊர்களுக்கு இடையில் பெருமாள் பகுதி வனப்பகுதியில் இன்றைக்கு இந்தியாவிலே அரிதாக காணப்படுகின்ற புள்ளிமான்கள் உள்ளிட்ட வன விலங்குகள் அப்பகுதியில் காணப்படுகின்றன. ஆக சூழலியல் காரணத்திலும் வரலாற்று பெருமை கொண்ட இனம் தமிழ் இனம், தமிழர் என்கிற வரலாற்று பெருமை கொண்ட ஆய்வுகளை உள்ளடக்கிய செம்மொழி என்கிற அந்தஸ்தை பெறுவதற்கு காரணமாக இருந்த கல்வெட்டுகளும் அகழ்வாராய்ச்சிகளும் கிடைக்கப்பட்ட அந்த மதுரை மாவட்டத்தை முற்றுமுழுமாக நிர்மூலமாக்கின்ற மிக மோசமான திட்டமான இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு எந்த சூழலிலும் எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய அரசு இருக்கின்ற வரையில் எந்த அளவிற்கும் அதற்கு இசைவளிக்க கூடாது என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்து, ஒருவேளை ஆதிக்க அரச பயங்கரவாதத்தோடு அரசு ஒன்றிய அரசு அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கே உரிய போர்க்குணத்தோடு ஒன்றிய அரசின் சதிகால திட்டங்களை முறியடிப்பதற்கு மக்களோடு மக்களாக போராட்ட களத்திற்கு வர வேண்டும். சுங்கச்சாவடிகளை எதிர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டங்களை நடத்தியது. ஆட்சிக்கு வந்த பிறகும் சமூக நீதி விடயத்தில் ஒன்றிய அரசு எதிர்த்து போராடுகின்றீர்கள். அதுபோன்று மக்கள் விரோத நாசகர மோசகர இந்த திட்டங்களை ஒன்றிய அரசு எந்த சூழலிலும் கனவிலும் நினைத்து பார்க்க கூடாது.
போதும். மாண்புமிகு.
இனி தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கு எதிரான திட்டங்களை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்கிற அளவிலே தமிழ் சமூகம் ஒன்றாக திரண்டு இந்த வரலாற்று சிறப்புமிக்க இங்கு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாவட்டத்தை பாலைவனமாக்கிற எந்த ஒன்றிய அரசு திட்டங்களையும் அனுமதிக்க கூடாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக, உலக தமிழர்களின் சார்பாக, தாய் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக, தென் மாவட்டத்து மக்களின் சார்பாக வரவேற்று அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.